அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா. இறைவா, நாங்கள் மறந்து செய்த குற்றங்களுக்காக வேண்டியும் நாங்கள் செய்த தவறுகளுக்காக வேண்டியும் எங்களை குற்றம் பிடித்து விடாதே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இது போன்று ஒவ்வொரு நாளும் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில இப்படி தௌபா செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 70 முறை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவாங்க. ஒரு நாளைக்கு 70 முறை அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு மட்டும் கேட்பாங்க. ஏன் அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, என்னுடைய பாவங்களுக்காக வேண்டி என்ன செஞ்சிடாத, என்னை குற்றம் படுத்திடாத என்பதாக தௌபாவை மட்டும், பாவ மன்னிப்பை மட்டும் ஒவ்வொரு நாளும் நான் 70 முறை கேட்டிருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே அதிகமாக தௌபா செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன என்பதாக அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நான் ரெண்டு பேரை நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதுல ஒருத்தர் என்னிடத்தில் அதிகமாக தௌபா செய்யக்கூடிய மனிதனை நான் நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ கேட்பதை விரும்பக்கூடிய ஒருவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். எதை வேணாலும் அல்லாஹ்ட்ட நம்ம எது வேணாலும் கேட்கலாம். அதுல அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அடியான் செய்த தவறுகளுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். காரணம் என்னவென்று சொன்னால், அடியான் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டா அவனை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கின்றான். எனவே நாம் அவனிடம் கேட்க கேட்க அதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்பதையே அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஸரத்னா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஒரு நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், நான் பெரும் பாவம் செய்து விட்டேன், நான் தௌபா செய்தால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா, என்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதாக கேட்கிறார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு திருப்பி கேட்கிறாங்க, உமது தாயார், உன்னுடைய தாயார் உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இல்லை யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஹல்லக மின் ஹாலத்தின், உன்னுடைய தாயினுடைய சகோதரியாவது உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயினுடைய சகோதரி உயிரோட இருக்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படியானா உன்னுடைய தாயினுடைய சகோதரி இடத்துல நீ அழகிய முறையில் நடந்து கொள், அல்லாஹ் அதை கொண்டு என்ன செஞ்சிருவான், உன்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் திர்மிதியில இடம்பெறும். கண்ணியமிக்க சகோதரிகளை, நல்லா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம செய்யக்கூடிய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் தாயின் இடத்துல நம்ம கண்ணியமா நடந்துக்கணும். யார் தன்னை பெற்றெடுத்த தாயிடத்துல கண்ணியமாக நடந்து கொள்கிறாரோ, அவங்கள்ட்ட அழகிய முறையில் நடந்து கொள்கின்றாரோ, அவர் தௌபா செஞ்சா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சிருவான். என்னுடைய தாயார் இல்ல, என் தாயார் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா உன்னுடைய தாயினுடைய சகோதரி இருப்பாள்ல, அவங்கள்ட்ட என்ன சொல்லி நீ அழகிய முறையில் நடந்து கொள், அல்லாஹ்வுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான். அவர்களை கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ்வுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான். எல்லாம் வல்ல இறைவன் செய்த பாவத்திற்கு உண்டான மன்னிப்பை விரைவாக வழங்குவான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே யாருடைய தௌபாவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னால், தாயினிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொண்டவர்கள், தாய் இல்லை என்றால் தாயினுடைய சகோதரிடத்துல அழகிய முறையில் நடந்து கொள்ளக்கூடிய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக ஹஸ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. திர்மிதியில் இந்த ஹதீஸ் இடம்பெறுது. எல்லா வல்ல இறைவன் தன்னுடைய அடியார்களிடத்துல 4 குணங்கள் இருந்தால் அவனுக்கு 4 வகையான பரிசை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே வழங்கிடுவான். 4 நல்ல குணங்கள் இருந்தால் 4 விதமான நல்ல பரிசுகளை, அன்பளிப்புகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அவனுக்கு ஒரு பரிசா, ஒரு அன்பளிப்பா இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுக்கிறான். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் அதிகமாக நற்காரியங்கள் செய்து வருகின்றாரோ, நல்ல காரியத்தில் அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்குவார். நல்ல ஒரு காரியம் நடக்குதுன்னு சொன்னா உடனே முதல் ஆளா போய் நிக்கிறது, நல்ல காரியங்களுக்கு உதவி செய்யறது, உடலால் உதவி செய்யறது, பொருளாதாரத்தால உதவி செய்யறது, சப்போர்ட் செய்யறது, ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியங்கள்ல யாரெல்லாம் முன் நிற்கிறாங்களோ, அதே போன்று யாரெல்லாம் நற்காரியங்களை மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு வர்றாங்களோ, இவங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலேயே வழங்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு எந்த நிலையிலும் எல்லாம் வல்ல இறைவன் அவர் செய்யக்கூடிய நற்காரியங்களை பொருட்டாக தீய மரணத்தை விட்டு அல்லாஹ் அவரை தடுத்துருவான். அவருக்கு தீய மௌத்தை வராது. அவருடைய மௌத்தை, அவருடைய அந்த மரணத்தை அல்லாஹு தஆலா கண்ணியமானதாக ஆக்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது, ரகசியமான முறையில் செய்யக்கூடிய தர்மம். ஒருத்தர் யாருக்குமே தெரியாம ரொம்ப ரகசியமான முறையில தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு பரிசு என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட்டு அவர் பாதுகாக்கப்படுறார். அவர் மேல அல்லாஹ் கோபமே பட மாட்டான். அவர் மேல என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் கோபமே பட மாட்டான். ரகசியமான முறையில் தர்மம் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு தான். அவர் மேல அல்லாஹ் கோபமே பட மாட்டான். அல்லாஹ்வினுடைய கோபத்தை தடுக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மூன்றாவதாக, உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். உறவுகளை ஒருத்தர் பேணி வாழ்றாரு அப்படின்னு சொன்னா தன்னுடைய ரத்த உறவுகள், தன்னுடைய சொந்த பந்தங்கள், தன்னுடைய சொந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் என்பதாக தனக்கு சொந்தமான உறவுகளை ஒருத்தர் பேணி வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு அவருடைய ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த மூன்று தன்மைகள் இந்த உலகத்துல நம்மள்ட்ட இருக்கும் பொழுது இந்த மூன்று விதமான அன்பளிப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். இதெல்லாம் தாண்டி நல்ல காரியங்கள்ல முன்ன நிற்கிறது, ரகசியமாக தர்மம் செய்வது, சொந்த பந்த உறவுகளை பேணுவது, இந்த மூணு குணம் ஒரு மனிதன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா அவருடைய பாவத்தையும் மன்னித்து விடுகின்றான். அவர் செய்த குற்றத்திற்காக வேண்டி என்ன செஞ்சிட மாட்டான், அவர் கடுமையான முறையில அல்லாஹ் நெருக்கடி கொடுக்க மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான், அல்லாஹ் அவரை மன்னித்து விடுவான் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு பெண் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண் யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாள் என்பதாக கேட்டாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே பதில் சொன்னாங்க, ஒரு பெண் யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறான்னு சொன்னா அவளுடைய கணவனுக்கு என்பதாக சொன்னார். ஒரு பெண் இந்த உலகத்திலேயே யாருக்கு அதிகம் கடமைப்பட்டவள் என்று சொன்னால் அவளுடைய கணவனுக்கு தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம், கணவனினுடைய கண்ணியம் காத்த ஒரு பெண், கணவனுக்காக வேண்டி தன்னுடைய கருப்பை பாதுகாத்து கொண்ட ஒரு பெண், கணவனுடைய வருமானங்கள் வரவு செலவுகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண், எந்த நிலையிலையுமே கணவனை பற்றி வெளியில இருக்கிற குறையோ அல்லது இல்லாத குறையோ அவதூறு சொல்லாமல் தன்னுடைய மான மரியாதையை, கணவனுடைய கண்ணியத்தை மான மரியாதையை பாதுகாத்திருக்கக்கூடிய ஒரு பெண் அவள் சொர்க்கவாதி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அவள் சொர்க்கவாதி. அப்போ ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய கண்ணியத்தை பாதுகாத்துட்டா அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கணவனுக்காக வேண்டி தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்டாள் என்று சொன்னால், கணவனுடைய வருமானங்களிலே அவனுடைய கண்ணியத்தை பாதுகாத்துட்டா அப்படின்னு சொன்னா, அவள் தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அவருடைய பாவங்களை மன்னிப்பான். அவளை அல்லாஹ் என்ன செஞ்சிட மாட்டான், அவள் செய்த குற்றத்திற்காக வேண்டி அவளை குற்றம் பிடிக்க மாட்டான். அப்புறம் மீண்டும் பெருமானார்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது, அப்படின்னா ஒரு ஆண் யார் மீது கடமைப்பட்டிருக்கிறான்? ஒரு பெண்ணு கணவனின் மீது கடமைப்பட்டுள்ளார், ஒரு ஆண் யாரின் மீது கடமைப்பட்டுள்ளான் அப்படின்னு கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுடைய தாயின் மீது என்பதாக சொன்னார். மனைவியை சொல்லல, அவனுடைய தாயின் மீது. ஒரு ஆண் யார் மீது அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய தாயின் மீதுதான். யார் ஒருவர் தன்னுடைய தாயின் மீது அன்பு காட்டுகின்றாரோ, யார் தன்னுடைய தாயினிடத்துல அழகிய முறையில் நடந்து கொள்கின்றாரோ, எவர் ஒருவர் தன்னுடைய தாயினுடைய உள்ளத்தை மனம் குளிர வைக்கின்றாரோ, வைக்கக்கூடியவராக இருக்கின்றாரோ, எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய பாவத்தை மன்னிப்பா. அவர் செய்த குற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ் அவரை குற்றம் பிடிக்க மாட்டான். அவர் என்ன செஞ்சிருவான், அவருக்கு அல்லாஹ் நெருக்கடி கொடுக்க மாட்டான், அவருடைய தவறுகளை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை. அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இது போன்ற தன்மைகள் நம்மிடத்திலே வரும்பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நாம் செய்த குற்றங்களுக்காக வேண்டி அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்காமல் இருந்து விடுவான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் இது போன்ற நற்குணங்களோடு வாழக்கூடிய நல்ல நசீபை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.